இப்போ இதே போக்கு அடுத்த வருடம் தேர்தலை சந்திக்க இருக்குது தமிழகம். இதே போக்கு போகும் பட்சத்துல திமுக கூட்டணியில தொடருமா?
தமிழ்நாட்டில் உழைப்பாளி மக்களுக்கு எதிரான பல நடவடிக்கைகள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வருகிற போது திமுக அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்கள் உள்ளாகிறோம். கூட்டணி ஒரு குறிப்பிட்ட ஆட்சியை தோற்கடிக்கணும், ஒரு புதிய அரசாங்கம் வரணும், அந்த முறையில் தான் அந்த கூட்டணி. அது ஒன்றும் கொள்கை கூட்டணிலாம் நீங்கள் அவர் சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரிலாம் நான் வந்து இது பண்ணல.
திமுக அதிமுக பல்வேறு கொள்கை முடிவுகளை எடுத்திருக்காங்க. அதுல உங்களுக்கு பல முரண்கள் இருக்கு இருக்குல்ல?
இல்லை, அது முதலாளித்துவ கட்சிகள் என்கிற முறையில் அவங்களுடைய கொள்கை வேறு, கம்யூனிஸ்டுகள் என்கிற முறையில் எங்களுடைய கொள்கை வேறு. கவர்னர் வர்றதே வெளிநடப்புக்காக தான் வர்றாரு. அப்போ இங்கே ஒரு மரபு இருக்குன்னா அதுக்கு தன்னை உட்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர அதை அடி அடியோடு மாற்றுவதற்கு அவர் முயற்சிக்கிறது என்பது அவர் செய்கிற தவறு. இது ஏற்கனவே இருக்கின்றது அவருக்கு தெரியும். அப்புறம் எதுக்கு இங்கே வராரு? வராமல் கவர்னர் மாளிகையிலே இருந்திருந்தால் பெட்ரோல் செலவாது மிச்சமாயிருக்கும். ஒன்றும் தீவிரமான செயல்பாட்டுக்கு வரல, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிகிட்டு இருக்காரு. அது என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். இது ரொம்ப கடுமையான விஷயம், ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். பாலியல் வன்கொடுமையை விட அது ரொம்ப மோசமானது. ஆறு மாதமாக ஒரு எஃப்ஐஆர் கூட லீக் ஆகலை. இது மட்டும் எப்படி லீக் ஆகுது?
Beyond Headlines நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிபிஎம்மின் மாநில செயலாளர் p shanmugam இன்று நம்முடன் பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர உள்ளார். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதல் கட்டமாக சிபிஎம்மின் புதிய மாநில செயலாளராக தேர்ந்தெடு உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதற்கு வாழ்த்துக்கள் சார்.
ஆ நன்றி.
சமீபத்தில் திமுக எம்பி ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார் ராசா. என்ன தெரிவிச்சிருந்தார்னா, இது மாதிரி இட பொது உடைமை கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வந்து இப்போ வந்து கொஞ்சம் சுயநலம் கொண்டவர்களாக மாறிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர் நீண்ட காலமாக பாராளுமன்ற உறுப்பினர், மத்திய அமைச்சர், இப்படி பல்வேறு பொறுப்புகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர். இதுவரைக்கும் இந்தியாவிலையும் சரி உலகத்திலேயே கூட யாரும் கம்யூனிஸ்டுகளை பார்த்தா அவங்க சுயநலவாதிகள் அப்படின்னு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அதை சொல்கிறத யாரும் மக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. கம்யூனிஸ்டுகள் எவ்வளவு கடுமையான அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகளுக்கு மத்தியில், ஒரு கொடுமையான வறுமைக்கு மத்தியில், பொருளாதார ரீதியாக கடுமையான சிரமத்துக்கு மத்தியில் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே தங்களை அர்ப்பணித்து கொண்டிருப்பவர்கள் கம்யூனிஸ்டுகள். அது உலகத்துக்கு பூரா தெரியும், இங்கே இருக்கிற மக்களுக்கும் தெரியும். அவர் எந்த ஒரு அடிப்படை ஆதாரமற்ற முறையில் திரு ராஜா அவர்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது என்பது பொருத்தமானதல்ல. அது அவர் அந்த கருத்தை திரும்ப பெற வேண்டும் என்பது தான் நான் வந்து வற்புறுத்த விரும்புகிறது. இது தேவையற்ற ஒரு சர்ச்சையை தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் தோழர்கள் மத்தியிலையும் திமுக மத்திய மத்தியிலையும் தேவையற்ற ஒரு சர்ச்சையை உருவாக்குற மாதிரியான தன்மையில் அந்த கருத்துக்கள் இருந்திருக்கு. அவர் பேசினது வந்து குருஷேவ், ஸ்டாலின் போன்ற காலத்தில் இருந்ததை அவர் உதாரணமாக சொல்லியிருந்தாலும் கூட இன்றைய சூழலில் இப்படி அவர் பேசியிருப்பது என்பது இப்போ இருக்கிறவங்களையும் சேர்த்து தான்ன்ற மாதிரி தான் மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். அவர் ஒரு வேளை விளக்கம் சொல்ல, நான் வந்து பழைய காலத்தில் ரஷ்யாவில் ஏற்பட்ட சரிவு, ரஷ்யாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பின்னடைவு, அதை ஒட்டி சொன்னேன்னு கூட அவர் சொல்லலாம். ஆனால் மக்கள் மத்தியில் எப்படி போய் சேர்ந்துருக்குன்னா இப்போ இருக்கிறவங்களை பற்றி தான் அவர் இப்படி சொல்லியிருக்காருன்ற மாதிரி தான் போய் சேர்ந்துருக்கோம். அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு அபிப்பிராயம், தவறான கருத்து. அதை அவர் திரும்ப பெற வேண்டும் என்பதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
சமீபத்தில் உங்களோட மாநாடு வந்து விழுப்புரத்தில் நடந்துச்சு. அதில் முன்னாள் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் வந்து இது மாதிரி போராட்டங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது திமுகவால் அப்படின்ற ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அதற்கு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவும் அவர் ரிப்ளை பண்ணியிருந்தார். அதை எப்படி பார்க்குறீங்க? ஆமாம், அப்படி எதுவுமே இல்லை, ப பரிகாரம் பரிகாரம் தேடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை பதிவு பதிவு பண்ணியிருந்தார்.
அதாவது போராட்டத்துக்கு அனுமதி அனைமே திமுக ஏற்கனவே ஜெயலலிதா ஆட்சி முதலமைச்சராக இருந்த காலத்துலேயும் அப்படி அனுமதி மறுப்பு என்பது இருந்திருக்கு, அதுக்கு முன்னாடியே இருந்திருக்கு. தொடர்ச்சியாகவே காவல்துறை வந்து அதையும் குறிப்பாக இடதுசாரிகள் நடத்தக்கூடிய போராட்டங்கள் எல்லாத்துக்குமே அவங்க ஒன்றும் அனுமதி தர்றதில்லை. சமீப காலமாக திரு திமுக ஆட்சி காலத்தில் இப்போது இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில் எதுக்குமே அனுமதி தர்றதில்லை. ஒரு சின்ன உண்ணாவிரதம், உண்ணாவிரதன்றது நாங்கள் எங்களை வருத்தி கொள்வது, அல்லது ஒரு ஆர்ப்பாட்டம் என்பது மொத்தத்திலே ஒரு ஒரு மணி நேரம் நடக்கிற நிகழ்வு. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன போராட்டங்கள் கூட அனுமதி மறுப்பு, அனுமதி மறுக்கிறது மட்டும்தான் அவங்க வேலை, அனுமதி கொடுக்கறதுன்றதே கிடையாது காவல் தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்த வரைக்கும். அது தமிழ்நாடு பூராவுமே தோழமை கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த போராட்டத்துக்கும் அனுமதி கொடுப்பதில்லை என்பதை காவல்துறை வழக்கமாக வச்சுருக்கு. போராடுகிற உரிமை என்பது ஒரு அடிப்படையான உரிமை. இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஒரு உரிமை. அந்த உரிமையை ஆளுங்கட்சியினுடைய விருப்பத்திற்கேற்ப பயன்படுத்துவது, நிராகரிப்பது என்பது ரொம்ப ரொம்ப தவறானது. இன்றைக்கி இவங்க ஆளுங்கட்சியாக இருக்கலாம், நாளைக்கு வேறு ஒருத்தர் வந்து ஆளுங்கட்சியாக வரலாம், இவங்க எதிர்கட்சியாக போகலாம். இப்போ இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது போராடுவதும் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு போராட்டமே கூடாது என்று சொல்வதும் ரொம்ப ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை. அதை ஒட்டி தான் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் விழுப்புரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அந்த மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிக்க வேண்டியது. அன்னைக்கு அந்த மாதிரியான கருத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்னென்னா, கட்சியினுடைய மாநில மாநாடு நடக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தலைவர்களுக்கும் தெரியும், உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு உட்பட தெரியும், அமைச்சர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதில் வந்து ஒரு ஊர்வலம் நடத்துறது நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். இத்தனைக்கும் ஒரு சின்ன ஊர்வலம் தான். ஏன்னா கட்சியினுடைய அகில இந்திய மாநாடு ஏப்ரல் ரெண்டுலேருந்து ஆறு வரைக்கும் தமிழ்நாட்டில் மதுரையில் தான் நடைபெற இருக்குது. ஸோ அதுக்கு பல லட்சக்கணக்கான மக்களை திரட்டுவது நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பலத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய வகையிலான ஒரு பேரணியாக மதுரையில் நடக்கக்கூடிய பேரணியை நடத்துவதுன்னு ஏற்கனவே நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம். பட் அதே நேரத்தில் மாநில மாநாட்டை விட்டு எதுவுமே இல்லாமல் மாநாட்டை நடத்துவது என்பது அந்த மாவட்ட தோழர்களுக்கு ஒரு மனக்குறையை ஏற்படுத்தும் என்பதனால ஒரு சின்ன அளவிலான ஒரு ஊர்வலம் தான் நாங்கள் திட்டமிட்டிருந்தது, அந்த அண்டை மாவட்டங்கள் மட்டும் வந்து.
ம். ஓகே.
பட் அதுக்கே அனுமதி மறுத்தாங்க. சரி, ஒரு சின்ன நகரம், ஒரே ரோடு இருக்குது, போக்குவரத்து சிரமம் ஏற்படுன்றதுல ஒரு உண்மை இருக்குது என்பதனால அதையும் நாங்கள் ஏற்றுக்கிட்டு ஒரு செந்தொண்டர் அணிவகுப்புக்கு மட்டும் நீங்கள் அனுமதி கொடுங்க, மொத்தமே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் யூனிஃபார்மோடு இருக்கிறவங்க, அவங்க ஒரு மார்ச் பாஸ் பண்ணி ஒரு ஓரமாக போயிடுவாங்க என்பதை நாங்கள் வந்து சொன்னோம். அதை கன்சிடர் பண்ணுறதா தான் எஸ்பி எங்கள்கிட்ட சொல்லியிருந்தார். திடீர்னு முதல் நாள் இரவு கூப்பிட்டு அதுக்கும் அனுமதி மறுப்பு அப்படின்னு அவங்க கொடுக்குற போது தான் எங்களால் அதை எப்படி நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும்? கட்சியினுடைய மாநில மாநாட்டை ஒட்டி நடக்கக்கூடிய ஒரு பேரணி பேரணியை ரத்து பண்ணியாச்சு. அடுத்து ஒரு செந்தொண்டர் அணிவகுப்பு ஒரு ஆயிரம் பேர் போகிறதுக்கு கூட அனுமதி மறுப்பு அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
நான் அமைச்சர் சேகர் பாபு லிஸ்ட் கொடுக்குறாரு, நாங்கள் கடந்த காலங்களில் எல்லா போராட்டங்களுக்கும் அனுமதி கொடுக்குற ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம், நீங்கள் எப்படி வந்து இப்படியான ஒரு கருத்தை சொல்லலாம்?
அனுமதியெலாம் கொடுக்கல, நாங்கள் தடையை மீறி நடத்தியிருக்கோம், நீங்கள் வழக்கு போட்டிருக்கீங்க. நடந்த போராட்டங்களை பட்டியலிடுறாரு, நடந்திருக்கிற போராட்டங்களை அவர் பட்டியல் இடுகிறாரே தவிர அதுக்கு பூரா அனுமதி கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டத்தை விட்டு இடதுசாரி கட்சிகளின் சார்பில் சென்னையில் ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில், அதுதான் அனுமதிக்கப்பட்ட இடம்.
ம்.
நேற்று முதலமைச்சர் கூட அனுமதிக்கப்பட்ட இடங்களில் அனுமதி பெற்று போராட்டம் நடத்தினா அனுமதி பெறவில்லை என்றால் கைது செய்வார்கள் என்ற முறையில் அதை நியாயப்படுத்தியிருக்காரு.
ம்.
அனுமதி கொடுக்க வேண்டிய யார்? அனுமதி கொடுக்க வேண்டிய காவல்துறை கொடுக்கலன்னா தாசில்தார்ட்டையும் மற்றவன்ட்டையும் போய் வாங்க முடியுமா? அவங்க தான் அனுமதி கொடுக்க வேண்டியவங்க. அவங்க அனுமதி கொடுக்காத போது மீறுறது தவிர எங்களுக்கு என்ன வேறு வழி இருக்குது? இத்தனைக்கு அனுமதிக்கப்பட்ட இடம் வள்ளுவர் கோட்டம், அனைத்து தொழிற்சங்கத்தை சார்பில் ஆதரவு ஆர்ப்பாட்டம், ஏஎஸ் உட்பட அனைத்து தொழிற்சங்க தலைவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. ராஜரத்ன ஸ்டேடியத்தில் இடதுசாரி கட்சிகளின் சார்பில் தொழிலாளருடைய போராட்டத்துக்கு ஒரு ஆதரவு தெரிவித்து ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம், இடதுசாரி கட்சி தலைவர்கள் பூரா உடனடியாக கைது செய்து கொண்டு போய் அடைக்கிறாங்க. இது பூரா அனுமதி கொடுக்கலன்னா வேறு என்ன பண்ணலாம்? ஆகவே போராட்டம் நடந்திருக்கு, அது பூரா உங்களுடைய அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் மீறி நடத்தப்பட்டதை தவிர உங்கள் அனுமதி பெற்று நடத்தப்பட்டதல்ல, முதல் விஷயம். ரெண்டாவது, அதுக்கு பூராத்துக்குமே வழக்கு போட்டிருக்கீங்க. வழக்கு போடுவதனுடைய நோக்கம் என்ன? இனிமேல் நீங்கள் போராடக்கூடாது, மீறி போராடினா நாங்கள் வந்து வழக்கு போடுவோம், நீதிமன்றத்துக்கு இழுத்தடிப்போம், இது பண்ணுவோன்றது ஒரு ஒரு வகையான அச்சுறுத்தல். அது அச்சுறுத்துவது தான்,
இப்போ டங்ஸ்டன் போராட்டம் கூட மதுரையில் நடந்திருக்கு. அந்த மான போராட்டத்தில் ஒரு தள்ளுமுள்ளு என்பது நடந்திருக்கு.
தள்ளுமுள்ளலாம் இல்லை. அதாவது டங்ஸ்டன் வந்து சுரங்க வேதாந்தா நிறுவனம் ஒரு பன்னாட்டு நிறுவனம் என்கிற முறையிலையும், குறிப்பாக டங்ஸ்டன் போன்ற அரிய வகை கனிமங்களை தனியாருக்கு கொடுப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கிறது, முதல் விஷயம். ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரம், விவசாயம், குடியிருப்பு என கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஏக்கர், முப்பதனாயிரம் ஏக்கர், நாற்பதாயிரம் ஏக்கர், இப்போ முதல்ல அறிவிச்சிருக்கிறதே ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறது ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவில் அந்த சுரங்கம் அமைக்கப்படும் என்பது. சுரங்கம் அமைக்கப்பட்டால் தங்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்படும், ஆடு மாடுகள் கூட வளர்க்க முடியாது, விவசாயம் பண்ண முடியாது, குடியிருக்க முடியாது என்ற நிலையில் வேலூர் வட்டார மக்கள் ஒரு போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க.
அதை ஒட்டி தான் நேற்றைய அந்த முந்தா நாள் ஊர்வலம். இதுக்கடையில் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. இந்த தனியாருக்கு கொடுக்கக்கூடிய அந்த சுரங்க ஏலத்தை ரத்து பண்ணாங்க. அனைத்து கட்சியும் ஆதரித்து ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். பட் இன்னமும் முறைப்படி மத்திய அரசாங்கம் ஏலத்தை ரத்து பண்ணல. இப்போ ஏலத்தை ரத்து பண்ணுகிற ரத்து பண்ணாதான் அந்த போராட்டம் என்பது முடிவுக்கு வருமே தவிர, சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிட்டதுனாலேயே அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் நினச்சா அது ரொம்ப தப்பு. இந்த நிலையில தான் என்னைக்கு வேணாலும், ஏன்னா தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய தீர்மானத்தை மத்திய அரசு எத்தனையோ தீர்மானத்தை ஏற்காமல் போயிருக்கு, நிராகரிச்சிருக்கு, கண்டுக்காமல் போயிருக்கு.
கடந்த காலங்களில்
அத்தகைய நிலைமைகள் இந்த தீர்மானத்துக்கு ஏற்பட்டால் என்ன பண்ணுறது? அதனால் போராட்டம் என்கிற ஆயுதத்தை கைவிட முடியாது. அவங்க இறுதியாக ஏலம் ரத்து செய்யப்பட்டது என்று மத்திய அரசாங்கம் அறிவிக்கிற வரை போராட்டத்தை தொடருவது என்பது மக்கள் எடுத்திருக்கிற முடிவு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ மற்ற அமைப்புகளும் எடுத்த முடிவில்லை. ஏன்னா அவங்க அதாவது அவங்க வாழுகிற உரிமையே பறிபோகுது. உயிர் வாழுகிற உரிமையை இந்திய அரசியல் சாசனம் மக்களுக்கு வழங்கியிருக்கு. உயிர் வாழவே முடியாது, வாழ்வாதாரம் இல்லைன்னா எப்படி உயிர் வாழ்வான்? வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டால் எப்படி உயிர் வாழ முடியும்? ஸோ வாழ்வா சாவா போராட்டம் தான் அந்த மக்களை பொறுத்த வரைக்கும். அந்த முறையில் தான் தங்களுடைய ஒன்றுபட்ட எதிர்ப்பை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அவங்க நேற்று அந்த ஊர்வலத்தை முந்தா நாள் நடத்துறதுன்னு முடிவு பண்ணி முறைப்படி போலீஸ்கிட்ட அனுமதி பெற்று அவங்க வந்து போகிறாங்க. அதில் குறிப்பாக நடந்தது என்பது இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் தமிழரசனை குறி வச்சு காவல்துறையினர் அவரை தனிமைப்படுத்தி கொண்டு போய் அவரை வண்டியில் ஏற்றி கொண்டு போகிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. பொதுமக்கள் தான் அவரை மீட்டு இது பண்ணுறாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். எதுக்கு ஐயா பத்தாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் போகிற இடத்துல ஒரு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய தலைவரை மட்டும் தனிமைப்படுத்தி குண்டுகடாக தூக்கிட்டு போகிறதுக்கான அவசியம் என்ன இருக்குது? ரெண்டாவது, அந்த போராட்டம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வலு சேர்க்கிற போராட்டம் தான் இந்த தீர்மானத்துக்கு. இந்த தீர்மானத்தில் உண்மையிலேயே உணர்வுபூர்வமாகவும் உணர்வுபூர்வமாக இந்த தீர்மானத்தை தமிழ்நாடு அரசாங்கம் நிறைவேற்றியிருக்கிறது என்று சொன்னால் இத்தகைய போராட்டத்தை அவங்க அனுமதிக்கணும். ஒழுங்குபடுத்துங்க, முறைப்படுத்துங்க, அது வேற விஷயம். இதில் வந்து இவரை தனிமைப்படுத்தி கொண்டு போகிற பிரச்சனை என்ன இருக்குது? ஒருவேளை பொதுமக்கள் சேர்ந்து அவரை மீட்காமல் போயிருந்தால் இன்றைக்கி அவர் இருப்பாரா இல்லையானே எனக்கு சந்தேகமாக இருக்குது அந்த வீடியோவை பார்த்தா. இப்போ என்ன ஐயாயிரம் பேருக்கு மேலே வழக்கு போட்டிருக்கீங்க. இந்த மாதிரிலாம் எப்பயாவது கேள்விப்பட்டிருக்கீங்க, ஐயாயிரம் பேருக்கு பேரில் ஒரே நாளில் வழக்கு, இதெல்லாம் என்ன போ போக்கு இது? ஸோ அதனால் வந்து இவங்க இந்த வழக்கு போடுறது, வழக்கு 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 போட்டு அச்சுறுத்துவது என்பதை தமிழ்நாடு காவல்துறை நம்ம அனுமதி கொடுக்க மாட்டோம், மீறி நடத்துவாங்க, வழக்கு போடுவோம், இதுதான் வேலையாக இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் விழுப்புரத்தில் பேசுனதனுடைய சாரம்.
ஒருவேளை ஒருவேளை காவல்துறை வந்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணுன்ற அடிப்படையில் அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்குது. ஆட்சியாளர்களும் அதிகாரிகளுக்கு வலு சேர்க்கும் வகையில அது அவங்க போக்குல விடுறாங்கன்னு எடுத்துக்கலாமா இதை?
இல்லை இல்லை, சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுனா அடிப்படை உரிமையை மறுப்பதன் மூலமாக சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியாது. ரெண்டாவது, சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற பா பாதுகாக்கிறத ஒழுங்குபடுத்துறது தான் அதுக்கு பேர். இவங்க மறுக்கிறாங்க. அடிப்படை உரிமையை மறுக்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட் இருக்கு?
நான் வைக்கிற கோ நான் எந்த கோரிக்கையை வற்புறுத்தி நான் போராட்டம் நடத்துகிறேன்னா அதை ஏற்கலாம், நிராகரிக்கலாம், அது உங்களுடைய உரிமை, அரசாங்கத்தினுடைய உரிமை. நாங்கள் வச்சு கோரிக்கை வைக்கிற கோரிக்கை எல்லாத்தையுமே அரசாங்கம் செய்யுது, எல்லாத்தையுமே ஏற்றுக்குதே, அது வேற. ஆனால் எனக்கு இருக்கிற குறைகளை, கோரிக்கைகளை வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்துவதற்கான உரிமையை எனக்கு அரசியல் சாசனம் வழங்கியிருக்கு. அந்த வேலையை நான் வந்து ஆர்ப்பாட்டம் மூலமாக, ஊர்வலம் மூலமாக, ஏதோ ஒரு மூலமாக வெளிப்படுத்துறேன். அதில் என்ன உங்களுக்கு கஷ்டம்? அதான் என்னுடைய கேள்வி.
திமுக கூட்டணியில சமீப காலமா ஒரு சலசலப்பு வந்திருக்கு. இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியின் திருமாவளவன் வந்து யார் அந்த சார்ன்றதுல விசாரணை தெரியணும், வேல்முருகன் அதே மேல ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அப்போ இப்போ அந்த வரிசையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வந்திருக்கா, பல விஷயங்களை அஜிடேட் ஆகுது ஆட்சி ஆட்சியாளர்கள் மீது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை, திமுக ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்தே உழைப்பாளி மக்கள், தொழிலாளி வர்க்கத்துக்கு அல்லது விவசாயிகளுக்கு விரோதமான பல்வேறு நடவடிக்கைகளை எதிர்த்து தொடர்ந்து நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். நிலம் கையகப்படுத்துவதை எதிர்த்து போராடிட்டு இருக்கிறோம். வேலை நேரத்தை மாற்றி அமைப்பதை எதிர்த்து போராடி இருக்கிறோம். இப்போ சாங்ஷன் தொழிலாளர்களுக்கு ஆதரவான போராட்டத்தை தமிழ்நாடு பூரா நடத்தியிருக்கிறோம். இன்னமும் அந்த பிரச்சனை என்பது முடிவுக்கு வராமல் இருக்குது. அது ஏதோ இப்போ தான் புதுசாக நாங்கள் திமுக அரசுக்கு எதிர்க்கு போராடுற மாதிரியும், இதுக்கு முன்னாடி பூரா வேடிக்கை பார்த்து அப்படிலாம் கிடையாது. ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து எதெல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏற்புடையதில்லையோ அரசின் சார்பில் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் அவை அனைத்தையும் எதிர்த்து வலுவான முறையில் மின் கட்டணம் உயர்வாக இருக்கட்டும், சொத்து வரி உயர்வாக இருக்கட்டும், இந்த நிலம் கையகப்படுத்தல், வரன்முறை இல்லாமல் விவசாயிகள் ஒப்புதல் இல்லாமல் நிலத்தை கையகப்படுத்துவது, எல்லா பிரச்சனையும் எங்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்க தான் செஞ்சுருக்கோம். எதிர்ப்பினுடைய தன்மை வந்து முன்ன பின்ன இருக்கலாமே தவிர எதிர்ப்பு தெரி இப்போ ஒன்றும் புதுசாக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல. அதனால் வந்து ஒரே நேரத்தில் வருது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகள், அப்புறம் வேல்முருகன், இந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறீங்க.
வேல்முருகன்
அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை என்பது, இப்போ புகார் வந்தது, உடனடியாக நம்முடைய எஸ்எஃப்ஐ மாதர் சங்கம்லாம் உடனடியாக போராட்டம் நடத்தினாங்க, உடனடியாக எஃப்ஐஆர் போட்டாங்க, உடனடியாக அந்த குற்றவாளி என்பது கைது செய்யப்பட்டான். அந்த சார் என்பது என்னன்னு தெரியல, ஏன்னா அது அப்படி ஒரு வார்த்தையாக அவர் பயன்படுத்துகிறேன்னு கமிஷனர் சொல்கிறாரு. இப்போ தி அதிமுக அந்த யார் அந்த சார்ன்ற ஒரு பிரச்சனையை மட்டுமே வச்சுக்கிட்டு கடந்த ஒரு மாத காலமாக அந்த போராட்டத்தை அவங்க நடத்திட்டு இருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அதில் சரியான திசை வெளியே தமிழ்நாடு அரசாங்கம் போயிருக்கு. ஒரே அதில் இருக்கிற பிரச்சனை என்பது அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது என்பது ரொம்ப கடுமையான விஷயம், ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். பாலியல் வன்கொடுமையை விட அது ரொம்ப மோசமானது. ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டால் முடிஞ்சு போச்சு, வழக்கு நடக்குது, இது நடக்குது வேறு. அதை வந்து சோஷியல் மீடியாவில் அந்த எஃப்ஐஆர் எடுத்து போட்டு அம்பலப்படுத்துறது என்பது அயோக்கியத்தனமான ஒரு காரியம், எவன் பண்ணியிருந்தாலும். அப்புறம் கடைசியாக வந்து மத்திய தகவல் ஆணையம் எங்களுடைய டெக்னிக்கல் எரர் அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்லியிருக்கான். அதை நாங்கள் ஏற்றுக்கல. ஏன்னா இந்த பி ஐபிசிலேருந்து பிஎன்எஸ்க்கு மாற்றினது என்பது ஜூலையிலேயே ஆரம்பிச்சிச்சு. ஆறு மாதமாக அது நடைமுறையில் இருக்குது. ஆறு மாதமாக ஒரு எஃப்ஐஆர் கூட லீக் ஆகலை. இது மட்டும் எப்படி லீக் ஆகுது? அப்போ வேணுமுனே எவனோ லீக் பண்ணியிருக்கான்றது தான் எங்களுடைய இது. தொழில்நுட்ப கோளாறுனா ஏன் ஆறு மாதமாக இந்த தொழில்நுட்ப கோளாறு நடக்கலை?
ஸோ அதனால் அது உட்பட விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்கிற முறையில் தான் நேற்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் உட்பட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதனால் அது உட்பட விசாரிக்கப்படணும். இங்கே உயர்நீதிமன்றமும் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நேரடியாக அவங்க வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அவங்க முன்னிலையில் தான் மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட குழு என்பது போடப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் சரியான திசையில் போகிற மாதிரி தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கருத்து. பட் அதே நேரத்தில் அதிமுக உள்ளிட்ட பல்வேறு எதிர்கட்சிகளை இதை தொடர்ந்து இது பண்ணிட்டு இருக்குது என்பது ஒரு உள்நோக்கத்தோடையும் ஒரு அரசியல் பிரச்சனையை அரசியலாக்க வேண்டும் என்கிற முறையில் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இதே இவங்க ஆட்சியில் இருந்தபோது இது மாதிரி எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. என்ன பண்ணாங்க? இன்னமும் பொள்ளாச்சியில் குற்றவாளிகளே கைது செய்யப்படலை, யாருன்னு கூட எனக்கு கண்டுபிடிக்கல. கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, வழக்கு விசாரணை நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதில் பிரச்சனை இல்லை, குற்றவாளி கைது பண்ணியாச்சு. நேற்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு உறுதிமொழியை தமிழ்நாடு மக்களுக்கு கொடுத்துருக்காரு. யாராக இருந்தாலும் நடவடிக்கை உள்ளாக்கப்படுவார்கள், விரைவில் இந்த வழக்கு என்பது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்கிற முறையில் அது யாரையும் பா காப்பாற்றுறதுக்கோ மூடி மறைக்கிறதுக்கோ அரசு வந்து இதாக இல்லை அப்படின்ற முறையில் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதை நாங்கள் அது உரிய முறையில் அது நடக்கும் என்று நம்புகிறோம்.
இது கூட்டணி ஆட்சி, திமுக கூட்டணி ஆட்சி, பல்வேறு கட்சிகள் இருக்காங்க. இப்போ ஒரு விஷயத்துக்கு நீங்க வந்து ஒரு அஜிடேட் ஆகுறீங்க, ஒரு உங்க கோரிக்கை வைக்கிறீங்க. பட் ஆளும் கட்சி அதன் மீதான ரிப்ளை வந்து ரொம்ப காட்டமாவே இருக்கு. இது எப்படி பாக்குறது?
இல்லை, அது அவங்களோட அவங்களுடைய புரிதலில் இருக்கிற பிரச்சனைன்னு தான் நினைக்கிறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்க, தோழமை கட்சினா எதுவுமே சொல்லக்கூடாது, ஆளுங்கட்சி எது செஞ்சாலும் அதை ஆதரிக்கணும் அப்படின்ற முறையிலேருந்து அவங்க இந்த மாதிரி கருத்தெல்லாம் தெரிவிக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் ஆட்சியினுடைய அங்கம் அல்ல, நான் சொல்ல விரும்புகிறது நாங்கள் ஆட்சியினுடைய அங்கம் அல்ல. சரி, தேர்தலில் தொகுதி உடன்பாடு செஞ்சுக்கிட்டோம், சேர்ந்து போட்டிக்கிட்டோம், அந்த அந்த உறவு என்பது தொடர்கிறது. மத்தியில் பிஜேபி ஆட்சியில் தொடரக்கூடிய நிலையில் அந்த அரசாங்கம் ஏற்கனவே சட்டம், அரசியல் சாசனம் மாநிலங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய பல்வேறு உரிமைகளையும் பறிக்கக்கூடியதாகவும் ஒட்டுமொத்தமாக இந்திய அரசியல் சாசனத்தையே காவு கொடுக்கக்கூடிய வகையிலேயும் அந்த அரசாங்கத்தின் அணுகுமுறை என்பது இருக்கிறது. இன்றைக்கி அரசியல் சாசனத்தை பாதுகாப்பது என்பது நமக்கு முன்னால் இருக்கிற மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த பி ஒன்றிய பிஜேபி அரசை எதிர்த்த போராட்டத்தை நடத்துவதற்கு திமுகவுடைய உதவியும் ஒத்துழைப்பும் மிக மிக அவசியம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க தான் பெரிய கட்சி, இந்த அணியில் இருக்கிறதுல பெரிய கட்சி அவங்க தான். இந்த மாநில அதிகார பறிப்பு போன்ற உள்ளிட்ட விஷயங்களில் நிதி பாரபட்சத்துக்கு எதிராகலாம் கடுமையான குரல் எடுத்து ஒவ்வொரு அடுத்த செகண்டே முதலமைச்சர் வந்து கடிதம் எழுதுவது, எதிர்ப்பை தெரிவிப்பது என்கிற முறையில் இப்போ சமீபத்தில் கூட பல்கலைக்கழக மானியக்குழு துணைவேந்தர் தேர்வு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் செஞ்சுருக்கலாம், ரொம்ப அராஜகமான ஒரு நடவடிக்கை. ஸோ இந்த மாதிரியான எதிர்ப்பு போராட்டத்தில், ஒன்றிய அரசை எதிர்த்த போராட்டத்தில் நாங்கள் திமுகவோடு இழந்து நிற்கிறோம், இணைந்து நிற்போம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் உழைப்பாளி மக்களுக்கு எதிரான பல நடவடிக்கைகளை ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வருகிற போது திமுக அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்கள் உள்ளாகிறோம்.
அதனால் அவங்க செய்கிற நல்லதை வரவேற்கிறோம், விரோதமானதை எதிர்த்து கருத்து சொல்கிறோம். இதில் என்ன இது இதில் என்ன கஷ்டம் அவங்களுக்கு?
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக பல்வேறு கொள்கை முடிவுகளை எடுத்திருக்காங்க. அதுல உங்களுக்கு பல முரண்கள் இருக்கு இருக்குல்ல.
இல்லை, அது முதலாளித்துவ கட்சிகள் என்கிற முறையில் அவங்களுடைய கொள்கை வேறு, கம்யூனிஸ்டுகள் என்கிற முறையில் எங்களுடைய கொள்கை வேறு. அவங்க முதலாளிகளுடைய நலன் சார்ந்து அதே நேரத்தில் ஏழை எளிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு
இப்ப இந்த கூட்டணி, அப்புறம் இந்த கூட்டணியோட நோக்கம் என்ன? கூட்டணி வைக்கிறதுக்கு
கூட்டணி ஒரு குறிப்பிட்ட ஆட்சியை தோற்கடிக்கணும், ஒரு புதிய அரசாங்கம் வரணும், அந்த முறையில் தான் அந்த கூட்டணி. அது ஒன்றும் கொள்கை கூட்டணிலாம் நீங்கள் அவர் சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரிலாம் நான் வந்து இது பண்ணல. அது ஒரு முதலாளித்துவ கட்சி, முதலாளிகளோட நலனை பாதுகாக்கக்கூடிய கட்சி. அதே நேரத்தில் மக்களுக்கு சில நல்ல காரியங்களை பண்ணுறாங்க. அவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்களை நாங்கள் வரவேற்கிறோம். உழைப்பாளி மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் போகும்போது நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அவங்க செய்கிற நல்லதுக்கு அவங்க பொறுப்பு, அவங்க செய்கிற கெட்டதுக்கு அவங்க பொறுப்பு இல்லையா? ஆ எங்களுக்கு எங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து அவங்க மாறுபடுகிற போது நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதுதானே எங்களுடைய வே வேலை. வேற என்ன செய்ய வே வேற என்ன நாங்கள் செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க? எதிர்ப்பே தெரிவிக்கக்கூடாது, எதிர்மறையான கருத்துக்களே வெளிவரக்கூடாது என்று அமைச்சர்கள் நினச்சா அது அவங்களுடைய தவறே தவிர எங்களுடைய தவறு அல்ல.
இப்போ இதே போக்கு அடுத்த வருடம் தேர்தலை சந்திக்க இருக்குது தமிழகம். இதே போக்கு போகும் பட்சத்துல திமுக கூட்டணியில தொடருமா? கூட்டணி
இல்லை இல்லை அதனால தான் நாங்கள் வந்து இல்லை இல்லை இந்த மாதிரியான ஒரு ஒரு தவறான புரிதல் அவங்கள்ட்ட இருக்குன்னு சொன்னல. அதனால் முதலமைச்சர் அவர்களை நேரடியாக சந்தித்து நாங்கள் எந்த கண்ணோட்டத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகளை அணுகிறோம், இது அரசுக்கு எதிரானது ஆட்சிக்கு எதிரானது என்றது அல்ல, நீங்கள் தான் உங்கள் சைடில் தான் சரி செய்ய வேண்டியிருக்கு என்பதை முதலமைச்சரை நேரடியாக சந்தித்து வற்புறுத்துவதுன்னு நாங்கள் வந்து தீர்மானிச்சிருக்கோம். அதனால் இந்த சர்ச்சை என்பது ஒரு முடிவுக்கு வரும். அதனால் அந்த பிரச்சனை என்பது இப்போ இல்லை.
தமிழகத்தின் முதல் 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 ஆண்டு கூட்டத்தொடர் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. தொடங்க தொடக்கத்திலேயே வந்து கவர்னர் பிரச்சனை எதிர்பார்க்கப்பட்டது போல வந்திருக்கார். வந்தவுடனே சென்ற ஏற்பாடு எப்படி பாக்குறீங்க?
கவர்னர் வர்றதே வெளிநடப்புக்காக தான் வர்றாரு. கவர்னர் வர்றதே சட்டமன்றத்துக்கு வெளிநடப்பு போடுறதுக்காக தான் வர்றாரு. வழக்கமாகவே கடந்த மூணு வருஷமாக இதை தான் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. ரெண்டாவது, கடந்த ஆண்டு அவர் இந்த மாதிரி பண்ணும்போதே உரிய விளக்கத்தை நம்முடைய மாண்புமிகு சட்ட சபாநாயகர் அவர்கள் அவருக்கு தெரிவிச்சாச்சு. இங்கே இருக்கிற நடைமுறை மரபு, முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து, இறுதியில் நிகழ்ச்சியினுடைய இறுதியில் தேசிய கீதம் என்பது தான் இங்கே இருக்கிற நடைமுறை என்பதை அவர் விளக்கிட்டார். அவர் என்ன சொல்கிறாரு, முதல்ல தேசிய கீதம் அப்படின்றத வற்புறுத்தி தான் அந்த வெளிநடப்பு வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்போ இங்கே ஒரு மரபு இருக்குன்னா அதுக்கு தன்னை உட்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர அதை அடி அடியோடு மாற்றுவதற்கு அவர் முயற்சிக்கிறது என்பது அவர் செய்கிற தவறு. இது ஏற்கனவே இருக்கின்றது அவருக்கு தெரியும். அப்புறம் எதுக்கு இங்கே வராரு? வராமல் கவர்னர் மாளிகையிலே இருந்திருந்தால் பெட்ரோல் செலவாது மிச்சமாயிருக்கும், போலீஸு பாதுகாப்பு கொடுக்கறதா அது மிச்சமாயிருக்கும். ரெண்டாவது, இது வழக்கமாக அதாவது கவர்னருக்கு கவர்னர் வந்து ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடரில் முதல் நாளில் உரையாற்ற வேண்டும் என்பது அரசியல் சாசனம் அவருக்கு விதித்திருக்கிற கடமை. அந்த கடமை, அந்த குறைஞ்சபட்சம் அந்த அவருக்குடைய கடமை. ரெண்டாவது, சட்டங்களை ஏற்றுக்கொள்கிற போது அதுக்கு கன்சென்ட் கொடுக்கறது. இந்த ரெண்டு வேலை தான் அவர் கொடுக்கறது. இந்த ரெண்டையுமே அவர் செய்யறதில்லை. அப்புறம் எதுக்கு அவர் இங்கே கவர்னராக இருக்கார்? அதனால தான் நீங்கள் வெளியேற வேண்டும், இல்லைன்னா மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும் என்று சிபிஎம் சார்பாக நாங்கள் வந்து கேட்டிருக்கிறோம்.
இல்லை, கவர்னர் மாளிகையிலிருந்து அதற்கான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் சில இது முன்னாடியே சில விஷயங்கள் பேசியிருந்தோம், அந்த விஷயங்களை பின்பற்றவில்லை, தேசிய கீதமாக இருக்கட்டும் அதெல்லாம் வந்து ட்வீட் பண்ணியிருந்தாங்க.
என்ன சொல்கிறாங்க அவங்க? என்ன முன்னாடியே சொல்லியிருந்தாங்க?
அது மாதிரி தேசிய கீதம் முன்பே வந்து
அதான் அவர் சொல்கிறதை ஏற்றுக்கல. அதாவது தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய மரபு பழக்க வழக்கம்னு ஒன்று இருக்குது. அதை நாங்கள் ஏற்று அதை தான் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம்னு தமிழ்நாடு அரசின் சார்பில் தெளிவாக சொல்லியாச்சு. நீங்கள் ஏன் பிடிவாதமாக அதுதான் செய்யணும்னு நீங்கள் எப்படி வற்புறுத்த முடியும்? கவர்னர் எப்படி வற்புறுத்த முடியும்? கவர்னருக்கு அந்த மாதிரியான அத்தாரிட்டி இருக்கான்னா அவருக்கு என்ன வேலை சொல்லியிருக்கோ அரசியல் சாசனம் அதுதான் அவர் செய்யணும். அவராக அத்துமீறி நிறைய வேலையை செஞ்சிட்ருக்காரு. கவர்னர்ன்ற போர்வையில் ஒரு போட்டி அரசாங்கத்தையும் இங்கே வந்து நடத்திட்டு இருக்காரு. மத்திய அரசாங்கத்தினுடைய ஏஜெண்டாக அவர் வந்து இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அரசியல் சாசனத்தை மீறி அப்படிலாம் செய்கிறதுக்கு அவருக்கு எந்த ரைட்டுமே கிடையாது. ஆனால் யாருக்கும் அடங்காத புள்ள மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காரு அவர். என்ன பண்ணுறது?
தமிழக அரசியல மிக முக்கியமாக எதிர்பார்க்கப்பட்டது விஜயோட அரசியல் வருகை வந்துட்டாரு. சமீபத்தில் கவர்னரை சந்தித்து ஆளும் கட்சி மீதான சில புகார்களை கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து கவர்னர் சட்டமன்றத்தில் பண்ண நடவடிக்கைக்கும் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்களுடைய விழுப்புரம் விக்கிரவாண்டி மாநாட்டில் கவர்னர் போஸ்டே கூடாது என்பது தான் அவங்களுடைய தீர்மானம். அவங்க போட்ட தீர்மானமே கவர்னர்ன்ற ஒரு பதவியை கூடாது என்பது தான் தாவைக்காவனுடைய தீர்மானம்ன்றது அவங்க ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. பட் இருக்கிற நிலையில் அவர்கிட்ட போய் ஒரு மனுவை கொடுத்துருக்காரு. அதே நேரத்தில் கவர்னருடைய இந்த அணுகுமுறையை அவர் கண்டிச்சிருக்கிறாரு. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு, என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஒன்றும் பெரிய தீவிரமான செயல்பாட்டுக்கு அவர் வரல. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்றும் தீவிரமான செயல்பாட்டுக்கு வரல. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிகிட்டு இருக்காரு. அது என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
இல்லை, இப்போ நீங்க சொன்ன மாதிரி கவர்னருக்கு சில அரசியல் அரசியல் சாசன அமைப்பு சில சில உரிமைகளை கொடுத்துருக்கு, சில சில கடமைகளை கொடுத்துருக்கு.
கடன் ஆமாம்,
அப்போ ஆளுங்கட்சி எதிர் ஆளுங்கட்சி ரீதியான ஆளுங்கட்சி மீதான புகார்களை கொடுக்கறது இருக்குல்ல, அது கரெக்டா இருக்குமா? இப்போ விஜய் போய் கொடுத்துருக்காரு, தொடர்ச்சியா பிஜேபி கவர்னரை சந்தித்து கொடுக்குறது, அதிமுகவும் இதற்கு முன்பு அதை பண்ணியிருக்காங்க. அப்போ மேலும் வந்து இப்போ கவர்னருக்குமே இங்க ஒரு மிக முக்கிய பங்கு இருக்குன்றத எதிர்கட்சிகள் செய்து அப்படின்னு இதை எடுத்துக்கலாமா?
கவர்னருக்கு எந்த பங்குமே கிடையாதுங்க. இப்போ ஏன்னா அவர் சட்ட ரீதியாக அவரால் என்ன பண்ண முடியும்? அவர் மத்திய அரசாங்கத்துக்கு இந்த மனு வாங்கி அனுப்ப முடியும். வேறு என்ன செய்ய முடியும் அவரால்?
இது இது எதுவுமே வந்து புகார் கொடுக்குறவங்களுக்கு
இவங்கள்ட்ட இவங்களுடைய தெரியும். பட் ஏதாவது ஒன்று கொடுத்து ஒரு பத்திரிகை செய்தியாக்கணும், போகணும் வரணும், ஒரு ரெண்டு நாளைக்கு விவாதம் நடந்துக்கிட்டு இருக்கோம். அதை தவிர வேறு என்ன அதில் பலன் இருக்குது? இது வரைக்கும் எம்ஜிஆர் எப்போ எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து இந்த கவர்னர்கிட்ட மனு கொடுக்குற வேலை நடந்திருக்குது. அந்த மனுவெலாம் அங்கே தான் இருக்கா, குப்பைக்கு போச்சான்னு கூட தெரியாது. நாங்கள் எப்போதுமே கவர்னர்கிட்ட எந்த மனுவுமே கொடுத்ததில்லை, அப்படி மனு கொடுக்க போகிறதும் கிடையாது. சிபிஎம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு எதிராக இந்த மாதிரி நியமனம் செய்யப்பட்ட ஒரு கவர்னரிடம் மனு கொடுக்கறதுன்றதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. இதை வந்து தொடர்ச்சியாக சிபிஎம் வந்து கடைபிடிச்சிட்டு வருது, இனிமேலும் கடைபிடிப்போம். அந்த கட்சிகள் அவங்க அதை ஒரு அவரை அவர் அவற்றை கொடுக்கறது ஏதோ பலன் இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க, கொடுக்குறாங்க. பட் அதுக்கு எந்த வேல்யூவும் கிடையாது என்பது தான் என்னையை பொறுத்த வரைக்கும்.
இறுதியான கேள்வி, அடுத்த வருடம் தமிழகத்துல சட்ட தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நடைபெற போகுது. திமுகவுடன் மீண்டும் சிபிஎம் பயணிக்குமா அப்படின்றத தாண்டி கொள்கை ரீதியா நிறைய முரண்கள் சிபிஎம்முக்கும் திமுகவுக்கும் இருக்கு. மீண்டும் அந்த கொள்கைகளை வலியுறுத்தி திமுகவுடன் கூட்டணியை அமைக்கிறதுக்கு வழியை பார்ப்பீங்களா, இல்ல என்ன மாதிரியான நிலைப்பாடு இருக்கு?
ஆமாம், இவங்களுடைய தொழிலாளி வர்க்க விவசாயிகள் விரோத இந்த மாதிரியான செயல்பாடுகளெல்லாம் அவங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். ரெண்டாவது, அவங்க ஏற்கனவே
ஏன்னா ஸ்டாலின் சொல்றாரு நாங்க கொள்கை கூட்டணின்னு, நீங்க சொல்றீங்க கொள்கை வந்து கொள்கை கூட்டணி இது இல்லை, இது வந்து ஒரு எதிர் எதிர்ப்பதற்கான கூட்டணி, அதன் அடிப்படையில் நாங்க சேர்ந்து பயணிக்கிறோன்றீங்க.
ஆமாம்
நீங்க இப்போ வருங்கால
ஆமாம் அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து தேர்தலை சந்தித்த நிலையில் அவர்கள் இந்த ஆட்சி அதிகாரத்தில் இங்கே வந்துடக்கூடாது, குறிப்பாக பிஜேபி இங்கே வந்து கைப்பற்றிடக்கூடாது என்பதற்காக திமுகவுடன் நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்கட்டும், இதில் பூராவுமே சேர்ந்து பயணிச்சிருக்கிறோம் சேர்ந்து பயணிச்சிருக்கிறோம். அதுதான் அதில் மெயினான ஒரு இது. மத்தியில் அவங்க அங்கே வந்துடக்கூடாது, இங்கே இவங்களோட சேர்ந்து இருக்கிற இவங்க வந்துடக்கூடாது என்பது தான் அதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம். பட் அதே நேரத்தில் இப்போ நான் சொன்ன பல்வேறு பிரச்சனைகளின் மீதும் திமுக ஆட்சி தன்னுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள், அவங்க சொல்கிறாங்க தொண்ணூத்தொம்பது சதமானம் நிறைவேற்றோம்னு. ஆனால் தமிழ்நாடு பூரா ஏன் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு? தொண்ணூத்தொம்பது சதமானம் நிறைவேற்றிட்டா? பல கோரிக்கைகள் நிறை பல வாக்குறுதிகள் செஞ்சுருக்காங்க, பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருக்குது. ஸோ அந்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு அரசு முன் வரணும். ஏன்னா நீங்கள் கொடுத்த வாக்குறுதி, உங்களை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க மக்கள். அந்த சம்மந்தப்பட்ட பிரிவினர் தங்களுக்கான வாக்குறுதி நிறைவேற்றப்படாமல் இருக்கிற இருக்கிறதே என்கிற ஒரு பெரிய ஆதங்கத்தில் இருக்காங்க. அது சரி செய்யப்பட வேண்டும். ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து அவர்கிட்ட பேசுவோம். இதெல்லாம் அவங்க மாற்றிக்கொள்கிறத பொறுத்து தீர்மானிப்போம்.
நிச்சயமா பல்வேறு தகவல்களை எங்களுடன் சேர்ந்து பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.